அஸ்ஸலாமு அலைக்கும். வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து காயல்பட்டினம் முஸ்லிம் ஐக்கிய பேரவை நடத்தும் மாபெரும் தொடர் கண்டன பொதுக்கூட்டம். இடம் ஷாஹின்பாக் திடல், LF road. April 14ஆம் தேதி முதல் மாலை 6 மணிக்கு தினமும் தொடர் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அநீதிக்கு எதிரான இந்த போராட்டத்தில் உங்களது பங்களிப்பை தந்து கலந்து கொள்ளுங்கள். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருப்பவர்கள்: காயல் மஹபூப், மாநில செயலாளர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். பேராசிரியர் முனைவர் ஜே ராஜாக்கனி, மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். நெல்லை முபாரக், மாநில தலைவர், SDPI. வழக்கறிஞர் தமிழர் பிரசன்னா, மாநில செய்தி தொடர்பு இணைச் செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகம். அகமது சுல்தானா, மகளிர் பேச்சாளர், திராவிட முன்னேற்ற கழகம். இடும்பாவனம் கார்த்திக், இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்பாதுரை, முன்னாள் தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர், CPI. மௌலவி இலியாஸ் ரியாஜி, கதீப், மந்தைவெளி ஜும்மா மஸ்ஜித், சென்னை. கனகராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர், CPM. Sasikanth Senthil IAS, Tiruvallur நாடாளுமன்ற உறுப்பினர், காங்கிரஸ். APCV Shanmugam, துணைத் தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. இந்நாட்டில் ஒடுக்கப்பட்டோரின் உரிமையை காத்திட உணர்வோடு போராடுவோம், ஒற்றுமையாக போராடுவோம், உரிமைக்காக அனைவரும் ஒன்றிணைவோம். காயல்பட்டினம் முஸ்லிம் ஐக்கிய பேரவையின் கரங்களை வலுப்படுத்துவோம். அனைவரும் வாருங்கள். இது நமக்கான போராட்டம். நமக்கான உரிமைகளை காத்திட அன்புடன் அழைக்கிறது காயல்பட்டினம் முஸ்லிம் ஐக்கிய பேரவை. மறந்துடாதீங்க, ஷாஹின்பாக் திடல், ஏப்ரல் 14 முதல் மாலை 6:30 மணிக்கு உரிமைக்கான போராட்டம் தொடர்கிறது. அனைவரும் வாருங்கள். இப்போராட்டத்தில் பெண்கள் கலந்து கொள்வதற்கான இடவசதியும் செய்யப்பட்டுள்ளது. பெண்களும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள்.